வணக்கம் கண்ணுங்களா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து சாம்பார் தூள் செய்யலாங்கன்னு. அது வந்து வீட்டிலே செய்யறதுனால சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் தூள் அரைக்கிறதுக்குன்னு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வந்து வரமிளகாய் கண்டு குண்டு வரமிளகாயை ஒரு கிலோ எடுத்துக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி வந்து நாட்டு கொத்தமல்லி அரை கிலோ எடுத்துக்கலாம். அடுத்தது சீரகம் வந்து கால் கிலோ, மூணு ஸ்பூனு, மிளகு மூணு ஸ்பூனு, கடுகு ரெண்டு ஸ்பூனு, கல்லுப்பு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, கட்டி பெருங்காயம் எடுத்துக்கலாம். இதையும் வறுக்கணும். வச்சுக்கோங்கன்னு. இப்போ வரமிளகாய் முதல் வறுத்துக்கலாம். கலர் நல்லா ப்ரௌன் ஆகணுங்கண்ணே. இதுக்குள்ளங்கண்ணே கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது எதுக்குன்னா கொஞ்சம் வயிறு சூடு இல்லாமல் இருக்குங்கண்ணே, அலறாது, அதுக்காக நம்ம இப்போ ஊற்றுறோம். நல்லா வறுபட்டுச்சு. இதை எடுத்து ஒரு குழு குலுக்கி கொட்டிடலாம். இந்த மாதிரி தட்டு ஒன்று ரெடி பண்ணி இதில் கொட்டிடலாம். அதே மாதிரி மீதி இருக்க வரமிளகாயும் வறுத்துக்கலாம். பாருங்கண்ணே, நல்லா வறுபட்டுச்சு. இப்போ வாயில் ஒரு இது போட்டு பார்த்தீங்கனாலும் இப்படி இது பண்ணிங்கன்னா ரெண்டாக உடையணும், அதான் கணக்குங்க. பார்த்தீங்களா, ரெண்டாக வருது. இப்போ நம்ம எடுத்து கொட்டிடலாம். கொட்டிடலாங்கண்ணே. நல்லா ஆறட்டும். அடுத்தது சீரகம் கொட்டிக்கலாங்கண்ணே. கால் கிலோ எடுத்துருக்கோம். இது நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கண்ணே, சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இது எடுத்து கொட்டிக்கலாம். கொத்தமல்லி வறுத்து வச்சுருக்கோம்ல, அதுலேயே கொட்டிடுறோங்க. அடுத்தது மிளகு எடுத்து வச்சுருக்கோங்களுங்கண்ணே, அதையும் போட்டு வறுத்துக்கலாம். மிளகு வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இது வறுபட்டுருச்சு. இது எடுத்துக்கலாம்.
அடுத்தது வெந்தயங்கண்ணு. பாருங்கண்ணு, வெந்தயம் வெடிக்குது பார்த்தீங்களா? இது இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். அடுத்தது கடுகுன்னு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கண்ணு, கடுகு நல்லா வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். சிம் பண்ணிங்கன்னு இந்த சூடு இருக்குமில்ல, இந்த குண்டா சூடு, அதுலேயே அப்படியே வறுபட்டுரும். பாருங்கன்னு கருவேப்பிலை ஓரளவுக்கு வணங்கிருச்சு. கல்லுப்பு எடுத்து வச்சோமில்லங்கண்ணு, அதை இப்படி போட்டுடலாம். கல்லுப்பு எதுக்கு போடுறதுன்னா கொஞ்சம் கெடாமல் இருக்குங்கண்ணு. சரி, கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கேன், ரெண்டு பீஸ் எடுத்துருக்கேன். பாருங்கண்ணு, நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இதையும் உள்ளே கொட்டி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கண்ணு, சாம்பார் தூள் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.